முதலாவதாக வட்டாரம் தனி பிரதர் பி ஆர் பட்டணம் ஒயிட் ராஜா கார்போர்டு. இரண்டாவதாக இடையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்கராஜ், தஞ்சை மாவட்டம் ஓமவயல் சுந்தரி அம்மன் கார்போர்டு.
பைய அனுசரிச்சு போயிட்டு வாங்க. பைய போங்க, பைக்கு பைக்கு தான் போங்க. ரொம்ப தொந்தரவு பண்ணாம
கார்போனே. மூன்றாவதாக பொய்யவயல் ஸ்ரீ முத்து கருப்பர் வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக நார்மலா குறைச்சிக்கங்க குறைச்சிக்கங்க மாடு பையதான்.
நடக்கும்னு பேர் வாங்கி இருக்கு. மணமேல்குடி நகரத்துக்கு கெட்ட வேற கொண்டாந்துடக்கூடாது. பைக்குக்கார ரொம்ப கவனமா நடந்துக்கணும். ஏன்னா மாவட்டத்துல நடக்கிறது நம்ம மணமேல்குடி ஒன்று வந்த எல்லாரும் ஒத்துழைப்பா நல்லா இருக்கும்.
நான்காவதாக திணையாகுடி வளைவுல வரிசையா பசு கிடக்கு, கவன சாரதிகள் யாரும் மாடு பிடிக்காதீங்க. வளைவுல வரிசையா பசு கிடக்கு, பஸ் பஸ் அடுத்து ஒரு பஸ் கிடக்கு, சாரதிகள் கவனம். தற்பொழுது முதலாவதாக இடையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்கராஜ், தஞ்சை மாவட்டம் ஓமவயல் சுந்தரி அம்மன். ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் இளையராஜா வெள்ளூர் உதயா. இரண்டாவதாக பொய்யவயல் ஸ்ரீ முத்து கருப்பர் வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brother Kiliyur Arya Narayanasamy அடைக்கப்பட்டார். ஓட்டி வருகின்ற சாரதி அரிமளத்தை சார்ந்த சலீம் சார்க்கமங்கலம் மகி. மூன்றாவதாக தினையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள் பள்ளத்தி வயல் ஆசை தம்பி தேவர் சரண் விஸ்வா பிரதர். போட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா. சார் போனே மாடு பக்கத்தில் அவர். நான்காவதாக கே புறப்பட்டி மரமேல் சின்னையா ஒன்றிய பொறுப்பாளர் மாவிலங்காவையில் ஆர் எஸ் முருகானந்தம். தற்பொழுது ஐந்தாவதாக மாணவ நகரி காசிநாத தேவர் பிரியா நினைவாக Marungur Kumar S V Pattanam S M M Rabi கேசாரன் கோ. ஆறாவதாக தேனி மாவட்டம் சின்ன கோவிலாபுரம் கம்பம் கேலக்சி ஸ்டூடியோ எல் ஈஸ்வரன். எட்டாவதாக மைவயல் மைக்காளி பாலு பட்டமடையான் முத்த கருப்பர். மொத்தம் பதினோரு வண்டிகள். தற்பொழுது முதலாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்தகருப்பர் மாறன் வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brother Kiliyur Arya Narayanasamy அழைக்கப்பட்டார். சார ஓரங்கட்டுக்கு லெப்ட் ஏறும் டக்குனு ஓரங்கட்டுக்கு இடம் கிடக்கு பாருங்க. காரகடக்கு கவனம் வரலீங்க. என்ன எஸ்பி பட்டணமா வெள்ளூரா? எஸ்பி பட்டணமா வெள்ளூரா? அரளிங்கமா சலீமா? மீண்டும் முதலாவதாக பொய்யவயல் ஸ்ரீ முத்தகருப்பர் வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brother. அப்பா பைக்கு போங்க, டிரைவரை கத்த விடாதீங்க, பைக்கு போங்க.
தற்பொழுது மூன்றாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக ஆர் என் பிரபுராமன். ஐந்தாவதாக காரணிக்காடு நாகூர் பிச்சை பாலா சாரதியில் கவனூர் புலிகள் கடை பைக்கு வாங்க, முன்னாடி போய் வாங்கப்பா. வீடியோ நல்லா தள்ளி அட்வான்ஸ் வச்சு எடுத்துக்கப்பா. மாடு பம்பு அளவுக்கு வச்சுக்கிறாதீங்க. முதலாவதாக பொய்யேவையில் ஸ்ரீ முத்தை கருப்பர் வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brothers Kiliyur Arya Narayanasamy அழைக்கப்பட்டார். இரண்டாவதாக மாணவ நகரி காசிநாத தேவர் பிரியா நினைவாக மருங்கூர் குமார் எஸ் பி பட்டணம் எஸ் எம்.
இந்த இடத்துல போகணுன்னா ரைட்டில் ஓரங்கட்டி
மூன்றாவதாக இறையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்கராஜ் தஞ்சை மாவட்டம் ஓமவயல் சுந்தரி அம்மன்.
அந்த ரோடு இருக்குல்ல, ரோட்டில் ரோட்டில் ஓரங்கட்டிக்க. ஆ
நான்காவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக ஆர் என் பிரபுராமன்.
ஆ சும்மா கிட்டே நிப்பாட்டிக்க எண்டாச்சும். அந்த இல்லாட்டி ஸ்கூல்கிட்ட நிப்பாட்டிக்க, பின்னாடி போய்ட்டுருவோம். தனியாக பேசிக்கிறேன். ஏன்ப்பா அங்கிட்டு வர?
தற்பொழுது ஐந்தாவதாக தேனி மாவட்டம் சின்ன ஓவிலாபுரம் Kambam Galaxy studio L Eswaran அவர்களுடைய மாடு.
ஆ
ஆறாவதாக காரணிக்காடு நாகூர் பிச்சை.
கடைசியிலே காமிச்சிட்டு போயிடுவோம். கடைசி மாட்டை வரைக்கும் காமிச்சிட்டு போயிடுவோம். ஓடி ஓடி. ஆ ஓடி ஓடி. மெதுவா. ஆ ஓகே.
நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் பதினோரு வண்டிகள். முதல் மாடு பொய்கைவயல் வெள்ளூர், இரண்டாவதாக எஸ்பி பட்டணம் மாணவ நகரி, மூன்றாவதாக இடையாத்திமங்கலம் ஊமவயல், நான்காவதாக தேனி மாவட்டம் சின்ன ஓவிலாபுரம், ஐந்தாவதாக பதனக்குடி மணலூர். முகேஷ் ஓட்டிக்கிறங்க, எவ்வளவு வேணாலும் நல்லா ஓட்டிக்கிறங்க. ஈசிஆர் சாலை. கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார். போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு நீங்க காரை குறைக்காதீங்க. முன்னாடி போற பைக் போங்க போங்க, மாடை ஓட்ட விடுங்க, போங்க, லாரி எடுக்க கவனம். இரண்டாவதாக மாணவ நகரி எஸ் பி பட்டணம், மூன்றாவதாக இடையாத்திமங்கலம், நான்காவதாக தேனி மாவட்டம் சின்ன ஓவிலாபுரம். கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார். இரண்டாவதாக மாணவ நகரி காசிநாத தேவர் பிரியா நினைவாக Marungur Kumar, S P Pattanam S M M Ravi கெசாரன் கோ. மூன்றாவதாக இடையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்கராஜ், தஞ்சை மாவட்டம் ஓமவயல் சுந்தரி அம்மன். நான்காவதாக தேனி மாவட்டம் சின்ன ஓவிலாபுரம் பரமசிவ தேவர் நினைவாக எக்ஸ்பிரஸ் கேலக்சி கம்பம்
ஏன்பா
Vengai brother Poothupuram L Eswaran. ஐந்தாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக ஆர் எல் பிரபுராமன். பதினோரு வண்டியில அஞ்சு மாடு தனியா. எங்க பாப்பு பொய்யவேலா எஸ்பி பட்டணமா, ராமநாதபுரம் மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? மீண்டும் முதலாவதாக பொய்கை வயல். கார் போட்டோம், கார் போட்டோம், கார் போட்டு அண்ணே மாடு பக்கத்துல வருதுனே.
பந்தயம் பார்க்குறியா?
முதமாடு பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் வெள்ளூர் கே ஐயப்பன் தேர்வை நினைவாக K A P Bala brother Kiliyur Arya Narayanasamy அடைக்கப்பட்டார். அம்மாபட்டினம் கரிக்கடி கமால் வந்து பிக்கப்பு பஸ் ஒதுக்கி ஒதுக்கியா கையை அங்கே போட மாட்டேன், ஏறிக்கிட்டு வர பாலத்துக்குள்ள கார் போட்டு.
கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு. இரண்டாவது பைக் வாங்க, மாடு பக்கத்துல ரொம்ப அசால்ட்டா வர்றீங்க நீங்க. இரண்டாவதாக S P Pattanam S M M Rafi S R N co S P M Salam மாணவ நகரி காசிநாத தேவர் பிரியா நினைவாக மருங்கூர் குமார். மூன்றாவதாக இடையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்கராஜ், தஞ்சை மாவட்டம் ஓமவயல் சுந்தரி அம்மன். தற்பொழுது நான்காவதாக தேனி மாவட்டம் சின்ன ஓவிலாபுரம் பரமசிவ தேவர் நினைவாக express Galaxy studio L Eswaran, Pothipuram Vengai Servai K K Patti Chandran ஓற்றமார். நாலு மாடு தனியா. தற்பொழுது ஐந்தாவதாக பதனக்குடி விளையாடி ஓட்டம் பெரிய கருப்பர்தனை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக. ஜனவரி அஞ்சு புனவாசல்ல பல தடைகளை தாண்டி மீண்டும் பந்தயம் துவக்கிறோம்.
ஓடி ஓடி மாடு வந்து ஓடிக்க. ஓடி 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 ஓடி. ஆ போயிரு போயிரு. ஆ தாரக்கூட்டம் தானே. ஆ பிடிச்சிருச்சா? ஓடிக்க.
தஞ்சை மாவட்டம் ஓமவயல் சுந்தரி அம்மன், இளையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆச்சாரி நினைவாக மாணிக்கராஜ்.
வேறு வேறு ஊருக்கு போயிட்டு இருக்கு. வேற
மூன்றாவதாக பொய்யை வயல் மாடு கவனா விரசு ஓடிக்கங்க.
ஓடி ஓடிக்க.
லாரி கிடக்கு லாரி கிடக்கு லாரி கிடக்கு கவனா. நான்காவதாக தேனி மாவட்டம் சின்ன Ovilapuram express Galaxy studio Paramasiva Thevar நினைவாக எல் ஈஸ்வரன் பூதிபுரம் வேங்கை சேர்வை. போடு. எந்த வகையில் அரளிக்கமா அரிமளத்தை சார்ந்த சலீமா, கழனி வாசல் இளையராஜாவா, கே கே பட்டி சந்திரனா? ஆனால் பறக்குது எஸ்பி பட்டணமா பொய்ய வயலா?
அந்த மூணு கோட்டு, அந்த மூணு கோட்டு, மூணு கோட்டு
கார் போட்டும் கார் போட்டும். ஏ அப்பா, ஏய் உங்க அடிதான் ஓவரா இருக்கு.
ஓட்டு ஓட்டு கிட்ட அது ஒன்று தான் ஓட்டு.
இப்ப பந்தயாளர் தொழில இல்ல, இப்ப வீடியோ தொழில் அதுக்கு மேல இருக்கு. முதலாவதாக வெள்ளூர், இரண்டாவதாக சோம வயல், பொய்ய வயலா இளையாத்தி மங்கலமா, இளைய ராஜாவா சலீமா, பார்க்கமங்கலம் அகியா வெள்ளூர் உடையாவா?
கொடி போ அந்த பாலம் பா பாலம் நம்ம எங்க திருப்பிக்கிறோம். பச்சைப்படிக்கு முன்னாடியே திருப்பிடுங்க. தாதான் டிராக்டர் இருந்தாலும் அந்த கார் திருப்பு இடத்துல திருப்புங்க. போய் அட்வான்ஸா லெப்ட் ஓடுங்க. அந்த டாடா ஏஸ் கிடக்கு பாலத்துல. அங்கே இடம் இருந்தா லெப்ட் உள்ள விடுங்க. பச்சைக்குடி எல்லாரும் வரிசை கட்டிக்கங்க. முதமாடு தஞ்சை மாவட்டம் ஓம வயல் சுந்தரி அம்மன், புதுக்கோட்டை மாவட்டம் இடையாத்தி மங்கலம் கஜேந்திர நாச்சாரி நினைவாக மாணிக்கராஜ்.
புரியல. சுத்த போறீங்களா? நம்ம கொடியில் நின்று தினேஷ் இல்லை, எல்லா மாட்டையும் ஒரு ஆள் காமிக்கணும். ஆ போப்பா. அப்படியே மெதுவாக பார்த்து ஏறி மாட்டு டக்குன்னு எழுதுறோம். ஆ ஆ அப்படியே போ கொஞ்சம். ஆ போட்டு ஆ காமிச்சிட்டு வரும். போட்டு விட காமிச்சிட்டு வரும்.
அப்புறம் இடாச்சு மாடா புடைக்கு புடைக்கு.
என்ன முத மாடு லாஸ்ட்டாக போகுது.
ஓரா ஓரா ஓரா. அண்ணே கொஞ்சம் தள்ளிங்கண்ணே.
பைக்க மறிங்க என்ன வண்டி நாலு பரிசு இருக்கா இல்லையா?
போட்டா எடுக்க
எதுக்கு அவ்வளோ பைக்கு?
போட்டா போட்டா எடுக்க.
நாலு பரிசு இருக்கா இல்லையா? மூணாம் மாட்டு பின்னாடி பைக் போட்டு நாலாம் மாட்டு பரிசு கொடுக்கறது.
அவங்களாம் பந்தயம் பார்க்க வராங்க.
பைக்கை மறிங்க. யாரா இருந்தா என்ன சொந்த மாதிரி நிப்பாட்ட சொல்லுங்க. பந்தயமா அதெல்லாம் அப்படிலாம் பார்க்க கூடாது. கார் போட்டுன்னு பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க. உங்களுக்கு நூறு பேஜ் எழுதி கொடுத்தது பைக்க மறிகரை காசிநாத தேவர் பிரியா நினைவாக மருங்கூர் குமார் எஸ் பி பட்டணம் எஸ் எம் எம் ரபி கேசாரன் கோ. இரண்டாவதாக தேனி மாவட்டம் சின்ன ஓவிலாபுரம் எக்ஸ்பிரஸ் கேலக்சி ஸ்டூடியோ பரமசிவ தேவர் நினைவாக எல் ஈஸ்வரன், பூதிபுரம் வேங்கை பிரதர்ஸ். ஓட்டி வருகின்ற சாரதி K K Vellore K Ayyappan Servai நினைவாக K A P Bala brothers. Kiliyur Arya Narayanasamy அடைக்கப்பட்டார். பரிசு ஓரங்கிட்டுங்க. எந்த வயல் அரளிங்கவா கே கே பட்டி சந்திரனா? பைக் அனுப்ப
இல்லை நான் தனியாக பேசிக்கிறேன், கால் பண்ணுறேன்.
மணிய பைக்க
ஆ பெரிய கம்ப்ளைண்ட்.
காவல்துறை ஒரு ரெண்டு நிமிஷம் நின்று மறிச்சு விடுங்க. நாலு மாட்டை சேர்த்துட்டு அப்புறம் விடுங்க. மறிச்சு நிப்பாட்டுங்க பைக்க. முதலாவதாக மாணவ நகரி. எப்ப யூடியூப் சேனல் பின்னாடி போய் அந்த மூணாம் மாட்டுக்கு பின்னாடி வர்ற எல்லாரும் வீடியோ எடுங்க. அதுல மாட்டுக்காரர் யார் யாரு சொல்றேன், நாளைக்கு கேட்பால குரூப்ல நான் சொல்றேன். போய் எடுமோல, போய் எடுமோல. அப்ப கேட்கட்ட யார் யார் வந்தா நான் சொல்றேன் யாரு மாட்டுக்காரன்னு. போய் ஒரு வீடியோ குரூப்ல வியாக்கியானம் மட்டும் யாரும் போய் எடு. யார் யார் எந்த மாட்டுக்காரன் நான் சொல்றேன். முதலாவதாக மாணவ நகரி காசிநாத தேவர்.
ஏய் ஜம்முன்னு பேசிக்கிறீங்களே.
பாலத்தை பாலத்தை தாண்டி இப்படி வந்து நிப்பாட்டுங்கன்னு எல்லாரும் இறந்துக்கிட்டு போயிட்டு சொல்றேன். முதமாறு மாணவ நகரி காசிநாத தேவர் பிரியா நினைவாக மருங்கூர் குமார் எஸ்பி பட்டணம். பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க. கோச்சிக்கிறாரு. இப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்க. மாட்டை ஓட்ட விடுங்க. பைக் போக முன்னாடி, போக முன்னாடி. யூடியூப் சேனல் தவிர பைக் எல்லாரும் முன்னாடி போங்க.
கார்போர்டு லேசா. முதலாவதாக மாணவ நகரி Kasinatha Thevar S P Pattanam S M M Ravi கெசாரன் கோ பிரியா நினைவாக மருங்கூர் குமார்.
பின்னாடி போய்ட்டுருமா?
இரண்டாவதாக தேனி மாவட்டம் சின்ன Ovilapuram express Galaxy studio Paramasiva Thevar நினைவாக எல் ஈஸ்வரன் வேங்கை பிரதர்ஸ் பூதிபுரம்.
பின்னாடி போய்ட்டுருமா?
ஏய் இல்லையா கார் போட்டு ரொம்ப பக்கத்துல வருது. மூன்றாவதாக பொய்யவயல் ஸ்ரீ முத்த கருப்பர். பைக் போங்கயா, பைக் போங்க. வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brother Kiliyur Arya Narayanasamy அழைக்கப்பட்டார். ஒன்னு ரெண்டு மாடு தனியா. தேனி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? எங்க பாப்போம்? எந்த வயல் அருளிங்கமா கே கே பட்டி சந்திரனா ஈட்டி சிவாவா சதீஷா? நீண்ட நெடிய போராட்டம். எழுபத்தி இரண்டாயிரம் இருக்கு. முப்பதாயிரத்தி பதினான்கினை பெறப்போவது யாருன்னு எப்ப பார்ப்போம்.
அப்படியே நிப்பாட்டிக்க. இல்லை ஆ நிப்பாட்டி.
ராமநாதபுரம் மாவட்டம் மாணவ நகரி காசிநாத தேவரா, தேனி மாவட்டம் சின்ன ஓவிலாபுரம் பரம.
போட்டு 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 ஓடி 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 ஓட்டு இனிமே தான். ஏய் ஏய் உழவு. என்ன ரெண்டு தான் போதா?
ஆ கொஞ்சம் மெதுவா. ஆ ஓட்டிங்க ஓட்டி. அப்படியா? அது சரி.
தற்பொழுது மூன்றாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன் வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brother தற்போது கிளியூர் ஆரிய நாராயணசாமி அழைக்கப்பட்டார். நான்காவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள் பள்ளத்தி வயல் ஆசை தம்பி தேவர் சரண் மிஸ்ரா பிரதர். ஒன்னு ரெண்டு தனியா, மூணு நாலு தனியா. முதமாடு தேனி மாவட்டம் சின்ன ஓவிலாபுரம் எக்ஸ்பிரஸ் கேலக்சி ஸ்டூடியோ பரமசிவ தேவர் நினைவாக எல் ஈஸ்வரன் வேங்கை பிரதர் பூதிபுரம் ஓட்டி வருகின்ற
போயிட்டு முன்னாடி போயிருவோமா மொத மாட்டுக்கு?
போயிட்டு திருப்பி மாறிக்கோமா?
சாரதி கம்பம் கே கே பட்டி சந்திரன்.
அதான் தனியாக மொத மாட்டுக்கு போயிருவோம்.
இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா மாணவ நகரி காசிநாத தேவர் பிரியா நினைவாக Marangur Kumar S P Pattanam S M M Ravi கேசாரன் கோ. நான்காவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள் பள்ளத்தி வயல் ஆசை தம்பி தேவர் சரண் மிஸ்வா பிரதர். ஐந்தாவதாக இளையாத்திமங்கலம் கஜேந்திரன் ஆச்சாரி நினைவாக மாணிக்கராஜ் ஓமவயல் சுந்தரி அம்மன். ஒன்னு ரெண்டு மாடு தனியா. மதமாடு தேனி மாவட்டம் சின்ன Ovilapuram express Galaxy studio Paramasiva Thevar நினைவாக எல் ஈஸ்வரன் பூமிபுரம் வேங்கை பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு கே கே பட்டி சந்திரன் ஓட்டுற மாடு.
மாதிரி என்ன
தற்பொழுது இரண்டாவதாக மாணவ நகரி காசிநாத தேவர் பிரியா நினைவாக Marangur Kumar S P Pattanam S M M Rafi கேசாரன் கோ.
கார்போர்ட். முதமாடு தேனி மாவட்டம் சின்ன ஓவிலாபுரம் முப்பதாயிரத்தி பதினான்கு. யாருக்குன்னு பார்ப்போம். கே கே பட்டி சந்திரனா, எந்த வயல் அரலிங்கமா? தேனி மாவட்டம் சின்ன ஓவிலாபுரம் பரமசிவ தேவரா, மாணவ நகரி காசிநாத தேவரா? மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் சின்ன Ovilapuram express Galaxy studio Paramasiva Thevar நினைவாக பூதிபுரம் வேங்கை பிரதர். இரண்டாவதாக மாணவ நகரி Kasinatha Thevar S P Pattanam S M M Ravi கேசாரன் கோ. ஒன்னு ரெண்டு மாடு தனியா. மூன்றாவதாக பொய்யவயல் வெள்ளூர், நான்காவதாக தினையாகுடி பள்ளத்தி வயல், ஐந்தாவதாக இடையாத்தி மங்கலம்.
ஓடிக்க ஓடிக்க விட்டுருவோமா முத மாட? ஓரம் கட்டிக்கிறேன் நான் உள்ள போய்.
எல்லைக்கு இரண்டாயிரம் முப்பதாயிரத்தி பதினாலு. வெற்றி கோப்பை யாருக்குன்னு பார்ப்போம். தேனி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? தேனி மாவட்டம் பரமசிவ தேவரா, மாணவ நகரி காசிநாத தேவரா?
ஆ அதான் அது போயிடும், அது போயிடும், அது போயிடும். எழுத வந்துருச்சு.
மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் சின்ன ஓவிலாபுரம் கேலக்சி ஸ்டூடியோ பரமசிவ தேவர் நினைவாக பூதிபுரம் வேங்கை பிரதர் கே கே பட்டி சந்திரன் ஈடி சிவா ஓட்டுறமார்.
ஓட்டிக்க விட்டுரு விட்டுரு, இதுவும் போட்டு
அண்ணே வண்டி ஓரம் கட்டுங்க, மொத மாட்டை விடுங்க.
அனைவருக்கும் மணலூர் குடும்பத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி.
மொதல் மாட்டுக்கு போயிரு, மொதல் மாட்டுக்கு போயிரு. ஆறு
மாடு வந்து கொண்டிருக்கிறது. பார்வையாளர் பொதுமக்கள் கவனம்.
பின்னாடியே போய் முன்னாடி போகலாம். பின்னாடியே போயிடும் சைடில்.
சந்தப்பேட்டை கிட்ட காவல்துறை ஐயா அவர்கள் மன்னிச்சிருங்க, மாடு தனியா வருது.
திருப்பி வா. நான் அப்படியே படி திருப்பி வா, அப்படியே திருப்பி.
தேனி மாவட்டம் டி வெற்றி வாய்ப்புகள்.
ஏய் ஏன்டா அடிக்குது?
தினையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா பள்ளத்தி வயல் ஆசை தம்பி தேவர் சரண் விஸ்வா பிரதர். ஒன்னு ரெண்டு மாடு தனியா. முத மாடு தேனி மாவட்டம் சின்ன ஓவிலாபுரம்
விலைக்கு விலைக்கு மைக் வந்துருச்சு. ஐயா
எக்ஸ்பிரஸ் கேலக்சி ஸ்டூடியோ. இரண்டாவதாக மாணவ நகரி எஸ் பி பட்டணம். மூன்றாவதாக இடையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆச்சாரி நினைவாக மாணிக்கராஜ். தஞ்சை மாவட்டம் ஓமவயல் சுந்தரி அம்மன். மாட்டை இழுத்து வச்சுக்கணும் சதீசன் இடையில விட்டுறாத. நான்காவதாக தினையாகுடி பள்ளத்தி வயல். மாட்டை நிப்பாட்டி வச்சுக்கணும் அண்ணே. கார்போர்டு கார்போர்டு கார்போர்டு. முதமாடு தேனி மாவட்டம் சின்ன ஓவிலாபுரம் அவந்தாச்சு. இரண்டாவதாக மாணவ நகரி, மூன்றாவதாக இடையாத்தி மங்கலம். கார்போ கார்போ கார்போ. மூன்றாவது இடையாத்தி மங்கலம், நான்காவதாக தினையாகுடி. மூன்றாவதாக இடையாத்தி மங்கலம், நான்காவதாக தினையாகுடி.
அப்படியே லெஃப்ட்ல லெஃப்ட்ல உள்ள போயிரு.
கார் ஓர கட்டுங்க.
நிப்பாட்டு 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 நிப்பாட்டு.
அஞ்சாவது சர்வீஸ்.